காந்தி மாநகர் அருகில் கிழக்கு தெற்கு கார்னர் சைட் முப்பதுக்கு அறுபது. வீடுகள் நிறைந்த ஏரியா. இது ரோடுங்க. போஸ்ட் கம்பம்லாம் இருக்குது பக்கத்துலேயே. இது வந்து ஸ்ட்ரெயிட் ரோடு, பஸ் ஸ்டாண்டுக்கு போகிற ரோடு, காந்தி மாநகர் பஸ் ஸ்டாண்டு போகிற ரோடு. ஆப்போசிட் தோப்புகள் உள்ளது. பக்கத்தில் லேஅவுட்டு பிரிச்சிருக்காங்க, தார் ரோடு போட்டாங்க. பக்கத்தில் லேஅவுட்டு பிரித்து ஃபுல்லாக வீடு கட்டி கொடுக்குறாங்க. தேர்ட்டி ஃபீட் தார் ரோடு. தண்ணீர் பந்தல் போகலாம். இந்த வழியாக போனால் தண்ணீர் பந்தல் போகலாம். இப்படி வந்தால் காந்தி மாநகர் பஸ் ஸ்டாப் போகலாம். D T C P approved site. ஒரு சென்டின் விலை இருபத்தி ஓரு லட்சம் மட்டும். விலை சிறிது குறைய வாய்ப்புள்ளது. ரெண்டு சைட்டாகவும் பிரித்து கொள்ளலாம், ஒரு சைட்டாகவும் வீடு கட்டி கொள்ளலாம். நன்றி. தேவைப்படுபவர்கள் அனைவரும் eight zero one five seven two eight two five nine.